இந்த திருவிழா நடக்கிற முக்கிய இடமான தல்லாங்குளத்திலிருந்து அழகர் கோயில் சாலை, அந்த அழகர் சாலை கோரிப்பாளையம் வரைக்கும் ஒரு வழிப்பாதையாக இருக்கிறது.
கையெழுத்து போடுற இடம்.
பாலத்திற்கான கட்டுமான பணிகள் நடைபெறுகிறது. ஒரு பக்கம் பெரிய பெரிய தூண்கள் இருக்கிறது. சப்பரத்தில் சாமி வரும், லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். அது கூடும்போது நெரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாலஸ்டேஷன் மேற்கு செல்லூர் பாலஸ்டேஷன்ல இருந்து கோரிப்பாளையம் வருவதற்கும் ஒரு வழி பாதை தான் இருக்குது. ஒரு வழியில் பாலம் கட்டும் பணிகள் நடைபெறுகிறது. இதனால் மக்கள் நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இது லட்சக்கணக்கான மக்கள் கூடுவதனால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றுக்குள் மேப்பாலம் பாலம் நடைபெறுகிறது. ஏவி பாலம் அருகே ஒரு பாலம் கூடுதலாக கட்டப்படுகிறது. ராட்சத தூண்கள் கட்டப்பட்டிருக்கு. இது வழக்கம் போல் திருவிழா நடக்கிற இடங்கள்லேயே அந்த இடத்துல தான் திருவிழாவே நடக்கும், சாமி இறங்கும். இந்த நேரத்தில் இது போன்ற இடையூறுகள் இருப்பதால் மக்கள் கூடுவதனால் அங்கே அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. பொதுவான பாதுகாப்பு வசதிகள் ஏற்படுத்த வேண்டும். மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று இப்பொழுது கேட்டுக்கிறேன். ஒரு முக்கியமானது அதே நேரத்தில் இந்த கோரிப்பாளையம் கட்டுமான பணிக்காக போடப்பட்டுள்ள இரும்பு கம்பிகள் மற்றும் தடவாள பொருட்களை உடனடியாக அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்துறதுக்கு 15 நாள் சொல்லியிருக்காங்க, அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆனால் 15 நாள் போதாது, ஒரு மாதம் ஆக வேண்டும். கொட்டப்பட்டிருக்க கட்டுமான பொருட்கள் அங்கே இருக்க கரடர்கள்லாம் எடுக்கணும், ஒரு மாதம் ஆயிரும். அதே மாதிரி ஆற்றுல சாமி இறங்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மண் வளம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் குண்டும் குழியுமாக இருக்குது. நாளைக்கு தண்ணி திறந்து விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த குண்டும் குழியும் மறந்துடும். சாமியை பார்க்குற ஆர்வத்தில் பக்தர்கள் அந்த குண்டும் குழியில் இறங்கி காயம் ஏற்படுவதற்கும் விபத்து ஏற்படுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். எனவே முதற்கட்டமாக அதை சீர்படுத்தி வைகை ஆற்றை சீர்படுத்தணும். கருவேல மரங்கள் அதிகமாக இருக்கு. அடுத்த கேள்வி வந்து இதை முடிச்சிடறேன் அமைச்சர். எனவே அந்த கருவேல மரம் இந்த முழுக்க முழுக்க இது வேற துறை தான். உங்க துறையில நடத்துறீங்க, நீங்க நடத்துறதுனால உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு கெட்ட பேர் வருதுன்றதுக்கு. எனவே இதுல வந்து என்னன்னா விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தண்ணி வரும்போது நீரோட்டத்தில் தெரியாது. எனவே அந்த ஆற்றை முதற்கட்டமாக வையாறு அந்த ஆழ்வாரம் பகுதியில் சீரமைக்க வேண்டும் என்று மாண்பு அமைச்சருடைய கவனத்தை கொண்டு வருகிறேன். அதே மாதிரி கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதனால மாநகராட்சி சார்பாக நீர்மோர், அதாவது பந்தல், அதாவது நீர் வழங்க வேண்டும். மாநகராட்சி சார்பாக அந்தந்த பகுதியில் வழங்குவதற்கு குடிநீர் வசதி ஏற்படுத்த வேண்டும். ஏவி
சீக்கிரம் சீக்கிரம் முடிங்க.
பாலம் அருகே வையாற்றின் பகுதியில் கட்டப்பட்டுள்ள 2 தடுப்பணைகளும் தூர்வாரப்பட வேண்டும் என்று மாண்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அடுத்த கேள்விக்கு அமைச்சர் பதில் சொன்ன பிறகு நான் போறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அறிவிக்கப்பட்ட நோட்டிஃபை ஃபெஸ்டிவல் எனப்படுகின்ற 11 திருவிழாக்கள் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற திருக்கோயில் கடைபிடிக்கப்படுகின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இந்த 11 திருக்கோயில் நடைபெறுகின்ற திருவிழாக்களுக்கு முன்கூட்டியே ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்படுகின்றது. மாநகராட்சி, வருவாய்த்துறை, காவல்துறை, இந்து சமய அறநிலையத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, அதேபோல் பொதுப்பணித்துறை, அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து குழு கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. கடந்த 11ஆம் தேதி கூட குழு கூட்டங்கள் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. 12ஆம் தேதி அறங்காவலர் குழு கூட்டம் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் பேரவைத் தலைவர் PTR Palanivelrajan அவர்களுடைய மனைவி ருக்மணி அவர்கள் அறங்காவலர் குழு தலைவராக இருக்கின்ற அந்த திருக்கோயில் அவர் தலைமையிலே கூட்டம் நடந்திருக்கின்றது. 13ஆம் தேதி துறையினுடைய ஆணையாளர் நேரடியாக சென்று அங்கே ஆய்வு செய்து ஒரு குழு கூட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். மாண்புமிகு உறுப்பினர் கோரிய 190 கோடி ரூபாய் செலவில் நடைபெறுகின்ற மேம்பால பணியினால் போக்குவரத்து தடை ஏற்படும் என்று கூறியிருக்கின்றார். இதை பொதுப்பணித்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அந்த துறை சார்பிலே இருப்பவர்கள் ஆய்வு செய்து இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள் அந்த பாதையை செப்பனிட்டு பக்தர்கள் வருகைக்கேற்றாற்போல் அது மாற்றி அமைக்கப்படும் என்று உத்தரவாதம் அளித்திருக்கின்றார்கள். பொதுப்பணித்துறை அமைச்சரையும் என்னையும் ஒரு சேர சென்று அந்த இடத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆய்வு செய்ய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பணித்திருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, துறைக்கு நல்ல பெயர் வேண்டும் என்றார். அவர் அங்கே நடக்கின்ற அனைத்து திருவிழாக்களிலும் பங்கேற்கின்றார். அவர் அமைச்சராக இருந்தபோது என்ன மரியாதையோ அந்த மரியாதையோடு தான் இப்பொழுதும் அங்கே திருவிழாக்களில் அவர் பங்கேற்கின்றார். எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாமல் நல்ல சிறந்த முறையில் பாதுகாப்போடு சாமி தரிசனம் செய்து செல்கிறார்கள். ஆகவே விரும்பத்தகாத சம்பவங்கள் என்று அவர் கூறுவது 2020-21ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் அங்கு திருவிழா நடைபெறவில்லை. கள்ளழகர் ஆற்றிலே இறங்குகின்ற வைபவம் நடைபெறவில்லை. அந்த 2 ஆண்டுகள் இடைப்பட்ட காலத்தில் 22ஆம் ஆண்டு நடக்கின்ற பொழுது அதிக அளவு பக்தர்கள் நெரிசலின் காரணமாக விரும்பத்தகாத சம்பவங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த சம்பவம் நெரிசலால் ஏற்பட்டது. அந்த நெரிசலால் இறந்தவர்கள் கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முதலமைச்சர் நிவாரணம் இருந்து 7 லட்சம் ரூபாயை வழங்கியிருக்கின்றார். வருகின்ற காலகட்டங்களில் அதுபோல் எதுவும் நடாமல் சிறப்பாக இந்த திருவிழா ஏற்பாடு செய்யப்படும். கடந்த ஆண்டு திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தின் போது இது போன்ற ஒரு நெருக்கடி வந்தபோது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் RFID எனப்படுகின்ற ரேடியோ அலைவரிசை அடையாள கார்டு ஒன்று புதிதாக உருவாக்கப்பட்டு பக்தர்களுக்கு ஸ்கேன் செய்து எந்த அளவிற்கு பக்தர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்களோ அந்த அளவுக்கு அனுமதிக்கப்படுவதற்குண்டான புதிய முயற்சியாக திருவண்ணாமலையிலே நம்முடைய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் நானும் இணைந்து மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் கார்த்திகை தீபத்திற்கு சிறப்பாக அந்த ஏற்பாடு நடைபெற்றது. அதையும் இந்த மதுரை திருக்கல்யாணத்திலே ஏற்படுத்த இருக்கின்றோம் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக நல்ல முறையிலே சிறப்பான முறையிலே இந்த திருவிழா நடைபெறும் என்பதை செல்லூர் ராஜு அவர்களுக்கு அவர் கூறியது போல ஜே ஜே என்று நடைபெறும்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்லூர் ராஜு சுருக்கமா விளக்கமா சொல்லிட்டாங்க. சுருக்கமா 1 2 3 ரெண்டு கேள்வி.
இல்ல இல்ல இல்ல, முக்கியமானது இது, இது பொதுவானதுதான். குறிப்பாக கடந்த 2 ஆண்டுகளா பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழாவில் சாமி இறங்குறார் இல்லையா, அந்த இடத்துக்கு வர்றதுக்கு விஐபிகளுக்கு இந்த கடந்த 2 ஆண்டுகளாக அவங்களுக்கு பாதை அமைத்து ரோடு அமைத்து கொடுத்துட்றாங்க. இதனால பக்தர்கள் அந்த எளிதாக அந்த சாமி தரிசனத்துக்கு கீழே சாமி இறங்குவது தான் பார்க்கறது முக்கியம். அங்க போக முடியாம நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டது. 2023 2 பேர், போன ஆண்டு கடந்த ஆண்டு 4 பேர். எனவே இந்த ஆண்டு வந்து என்னன்னா சொல்ல வந்த சொல்லிடுறேன் சார், என்ன அம்மா பேரவைத் தலைவரே
இல்ல இல்ல மாண்புமிகு உறுப்பினர் ஒரு நிமிடம். இது நடந்த சம்பவங்களை சொல்லி தான் நீங்க சொல்லியிருக்கீங்க, விரிவா பதில் சொல்லுங்க. இப்ப என்ன செய்யணுங்கிறத மட்டும் அந்த கேள்வியை கேளுங்க கேளுங்க கேளுங்க.
அதுக்குள்ள நீ இது பண்றீங்க. அதாவது பேரவைத் தலைவர்ல அமைச்சரோட கவனத்துக்கு இந்த விஐபிகளுக்கு என்று அந்த பாதை அமைத்து கொடுப்பதன் மூலம் பக்தர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம இருக்கணும். அதே மாதிரி கள்ளர்கள் எதிர் சேவை ஒட்டி 3 நாட்களுக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்க டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த திருவிழாவில் மது போதையர்கள் தான் அருந்துவிட்டு மதை அருந்துவிட்டு பாத்தீங்கன்னா மோதல் ஏற்பட்டு கொலையும் நடந்திருக்கு.
இல்ல சொல்லிட்டீங்க நீங்க டாஸ்மாக்க இல்ல நீங்க கவன இல்ல இது ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் சிறப்பா எடுத்திருக்கு.
சொல்லிடுறேன், இது தனி, இது சொல்லிடுறேன். எதுனா
ஒரு பாலம் அமைக்க சொல்லியிருக்கிய, டாஸ்மாக்க மூட சொல்லியிருக்கிய. நெக்ஸ்ட்
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முக்கியத்துது அது விஷயமா என்னன்ற விளக்கம் சொன்னா தானே.
இல்ல விளக்கம் எல்லாருக்கும் தெரியாது. அடுத்த சொல்லு.
சித்திரத்தில் திரளான பக்தர்கள் திரளுவதால் தனியார் அமைப்புகள் வந்து என்னன்னா இதுல புதுசா என்ன சார், தனியார் அமைப்புகள் எப்பவுமே நீர்மோர் பந்தல் வைப்பாங்க அமைச்சர், அன்னதானம் கொடுப்பாங்க, மற்ற பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. இப்ப என்ன உணவுத்துறை என்ன செய்யுதுன்னா புதிதாக கட்டுப்பாடு. அது என்னன்னா அவங்ககிட்ட உணவுத்துறையிலிருந்து முன் அனுமதி பெற்று காவல்துறையில தடையில்லா சான்றிதழ் பெற்றா தான் வைக்கணும்னு சொல்றாங்க. இதனால பெரும் பிரச்சனை வருது, மக்களுக்கு குடிநீர் கிடைக்கல, அந்த உணவு கொடுக்கறதில்ல, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. இதை உணவுத்துறையும் மாவட்ட நிர்வாகம் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் காவல்துறை வந்து குறிப்பாக இந்த காவல்துறையுடைய கவனக்குறைவு, மாவட்ட நிர்வாகத்துடைய கவனக்குறைவு தான் இந்த ஏற்பாடுக்கு காரணம்.
இல்ல கவனமா இருக்கணும் இவங்கெல்லாம் மாவட்ட நிர்வாகம் அதுவும்
இதையெல்லாம் கவனமாக எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டு சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு மகிழ்ச்சியாக இந்த திருவிழா எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு மகிழ்ச்சி கொண்டாட வேண்டும். ஆனால் இருக்கிற சூழ்நிலை மாண்பு அமைச்சரே வரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால அவர் வந்து கள ஆய்வு பண்ணாலே தெரியும். ஏன்னா பெரிய பெரிய ராட்சத தூண்கள் வந்து ஆத்துல இருக்கு.
குட்.
ஏன்னா அங்க இருந்தா மக்கள் பார்ப்பாங்க சாமியை, பார்க்க முடியாத தடுக்கல் இருக்கிறது.
இவன் நீங்க இல்ல, இது ஏற்கனவே 2 அமைச்சர்கள் அங்க வராங்க. நீங்க இப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்லா விலாவாரியா பேசிடுங்க. இல்ல இதே பொருள் குறித்து மாண்புமிகு உறுப்பினர் முடிச்சிருங்க.
என்னங்க பேரவைத் தலைவர், என்ன பேரவைத் தலைவரே இப்படி செய்யறீங்க?
ஏங்க
பேரவைத் தலைவரை பேசவே விட மாட்டேன்.
நீங்க இல்ல
பேரவைத் தலைவர்களே, நான் முக்கியமானது மதுரை மக்களுடைய குரலாக ஒலிக்கிறேன். அதனால நான் எங்களுடைய நோக்கம் என்னன்னா, திருவிழா
ஏங்க இந்த சபை இன்னைக்கு முழுவதும் உங்களை அதிகம் உங்களுக்கு முடிங்க.
பேசாம இருந்தா 2 நிமிஷத்துல முடிச்சிருப்பேன். பேரவைத் தலைவர்களே, இந்த திருவிழா மகிழ்ச்சியான திருவிழாவாக கொண்டாட வேண்டும். 29ஆம் தேதி கொடியேற்ற விழா இருக்கு. 6ஆம் தேதி திருக்கல்யாணம், 12ஆம் தேதி சித்திர ஆத்துல அழகர் இறங்குற நிகழ்ச்சி. இந்த 3 நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்தி கொடுக்க மாண்பு அமைச்சர்கள் வர வேண்டும், இந்த அரசு முன் வர வேண்டும் என்று கேட்டு அந்த வாய்ப்பை கொடுத்த பேரவைத் தலைவர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் தளபதி என்கிட்ட எழுதி தரல, ஒரு வார்த்தை பேச அனுமதி கேட்டிருக்காங்க. காலையிலே அறையில வந்து அனுமதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ஒரு சித்திரை திருவிழா என்பது ஒரு வார காலமாக நடக்கக்கூடிய திருவிழா தான். அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட காவல்துறையினுடைய அதிகாரிகள் எல்லாம் வைத்து எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அந்த 190 கோடி ரூபாய் மேம்பால பணிகளை இப்போது நிறுத்தி வைத்து சுத்தப்படுத்தி மக்கள் சௌகரியமாக சுகாதார வசதியோடு வந்து செல்வதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அதே போல உதாரணத்துக்கு கொண்டு சொல்ல வேண்டுமானால், எப்போதுமே மேம்பாலத்தில் 100 வண்டிகளுக்கு அனுமதி கொடுப்பாங்க, 100 வாகனத்துக்கு. இந்த தடவை 50 வாகனம் தான் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி சிறப்பாக அந்த திருவிழாவை நடத்தி தருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், இந்திய சமய அறநிலையத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விரும்பத்தகாத சம்பவம் நடந்தது என்றார்கள். அவருக்கு தினந்தோறும் நாளிதழ் படிப்பதில்லை என்று கருதுகிறேன்.
நாளை பார்ப்போம்.
நேற்றைக்கு கூட மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் இருவர் அமர்வு கொண்ட நீதிமன்றத்தில் சித்திரை திருவிழா ஏற்பாடுகளை சரிவர மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சித்திரை திருவிழாவுக்காக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை முழுமையாக நீதிமன்றத்திலே எதிர்மனு தாக்கல் செய்த போது அதை முழுமையாக படித்து பார்த்த நீதிபதிகள் சிறப்பான ஏற்பாடுகள் இந்த ஆட்சியின் சார்பில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று கூறியதோடு மட்டுமல்லாமல், உங்களை போன்று விளம்பரத்திற்காக இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கின்றது, ஆகவே தள்ளுபடி செய்கிறேன், உங்களுக்கு ஃபைன் அளிக்கப்படும் என்றவுடன் அந்த மனுதாரர் மனுவை திரும்ப பெற்றுக் கொண்டார். நான் பார்க்கிறேன், இந்த சட்டமன்றத்தில் ஒவ்வொரு முறையும் அருமையண்ணன் செல்லூர் ராஜு பேசுகின்ற பொழுது அவர் கடந்த ஆட்சி காலத்தில் எவையெல்லாம் அவர் சொல்லி நடக்கவில்லையோ அவையெல்லாம் இந்த ஆட்சியில் சொல்லி நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார். நேற்றைக்கு கூட அவர் பேசுகின்ற பொழுது கல்லூரி வேண்டும் என்று இந்த ஆட்சியை தான் நடைபெறும், கடந்த ஆட்சியில் நடக்கவில்லை என்பதால் தான் இந்த ஆட்சியில் உங்களை அமர வைத்தார்கள் என்று கூறினார். இன்றைக்கு பேசும்போது கூட டாஸ்மாக் கடைகள் அவர்கள் காலத்திலே மூடப்படவில்லை, உங்கள் ஆட்சி காலத்தில் மூடப்பட வேண்டும் என்பதை போல் கோரிக்கை வைத்திருக்கின்றார். நிச்சயம் இதையும் உங்களால் செய்யாததை, உங்களால் இயலாததை செய்து முடிக்கின்ற ஆற்றல் படைத்த ஆட்சிதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, சித்திரை திருவிழா நிகழ்ச்சி அவர் கூறியது போல கொடியேற்றம், அவர் கூறியது போல மீனாட்சி பட்டாபிஷேகம், அவர் கூறியது போல மீனாட்சி திருக்கல்யாணம், அவர் கூறியது போல தேரோட்டம், அவர் கூறியது போல அழகர் புறப்படுதல், அவர் கூறியது போல ஆற்றில் இறங்குதல், அவர் கூறியது போல எதிர் சேவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். நாங்களும் திருவிழா 3 நாட்களும் நானும் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர்கள் அண்ணன் மூர்த்தி அவர்களும் அண்ணன் PTR Palanivelrajan அவர்களும் உங்களோடு இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை எங்கள் ஆய்விலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஆலோசனைகள் ஏதாவது இருந்தால் கூறுங்கள். உங்கள் காலத்தில் நிறைவேற்றாதை நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு பதிலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குழுக்களின் அறிக்கைகள் அளித்தல், பொதுக்கணக்கு குழுவின் அறிக்கைகள் அளித்தல். மாண்புமிகு உறுப்பினர் திரு.